இருக்க வேண்டும் என்று புலிப்பாணி சித்தர் தன்னுடைய புலிப்பாணி முன்னூறு என்ற புத்தகத்திலே மிக அழகாக குறிப்பிடுகிறார். சந்திரன் எங்கு இருக்க வேண்டும் என்றால் லக்கணம், இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம் இந்த இடங்களில் அமர வேண்டும் என்று கூறுகிறார். அப்படி அமர்ந்தால் என்ன நன்மை என்றால், இரண்டாம் இடம் பதினோராம் இடம் கேந்திர கோணங்கள் என்று பெயர். அப்படி இருந்தால் அகமும் பொருளும் நிலமும் காடி அப்பனே கிட்டுமடா அப்படிங்கிறார். அவனுக்கு அகம்னா மகிழ்ச்சி இருக்கும், பொருளாதாரம் இருக்கும், நிலமும் இருக்கும், நல்லா ஏக்கர் கணக்கில் இடம் வச்சிருப்பான்டா அப்படின்றார். சுகமும் உண்டு ஜென்மனுக்கு, நல்லா ஆரோக்கியமாக ஹெல்த்தாக இருப்பான். சுயதேச பரதேச அரசர் நேசம். சுயதேசம்னா இந்தியாவுக்குள்ளேயும் வாழ்வான், வெளிநாட்டுக்குள்ளேயும் போய் வாழுவான், உள்நாடு வெளிநாடுன்னு ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டே இருப்பான். எப்படி? அதுக்கடுத்து மூணு ஏழு ஐந்து பதினொன்னில் சந்திரன் தனித்திருந்தால் அவன் மருத்துவனாவான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ சந்திரன் இருக்கக்கூடாத இடம் எதுனா மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் இந்த பலன்கள் அப்படியே மாறி செயல்படும். ஆகவே சந்திரன் இருக்கக்கூடிய இடம் என்பது ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒம்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் சந்திரன் இருந்தால் மிகச் சிறப்பு என்று கூறுகிறார். இதை நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். நன்றி.